நடிகர் ஸ்ரீகாந்தை கோக்கின் சாப்பிட்டதுனால அவரை இப்போது போலீஸ் கஸ்டடியில் விசாரணை போய்கொண்டிருக்கிறது. அவரை எதற்காக போலீஸ் பிடித்து கொண்டது? நுங்கம்பாக்கத்தில் ஒரு நாளுக்கு முன்னாடி அவர் அந்த பப்பில் எப்படி அந்த போதைப் பொருளை சாப்பிட வைத்தார்கள்? ஏதோ ஒரு பிளான் இதில் இருக்கிறது என்பது எல்லா மக்களுக்கும் எல்லா நடிகர்களுக்கும் ரசிகர்களுக்குமே நிச்சயமாக ஒரு சந்தேகம் எழும். அப்படித்தான் அதிகாரிகள் ஸ்ரீகாந்தை வலை போட்டு வீசி பிடிபட்டிருக்கான்னு சொல்லப்படுகிறது. ஆனா இந்த வலை போட்டு ஸ்ரீகாந்தை பிடிக்க வைப்பதற்கு அதற்கான என்ன காரணம்? அதாவது தூண்டில் போட்டால் மீன் விழும். ஆனா சின்ன மீனை பிடித்து நமக்கு பெரிய மீனை பிடிப்பதற்கான ஒரு மாஸ்டர் பிளான் இதுல இருக்கிறதா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில மட்டுமில்ல, பெரிய யூடியூபர்களுக்கும் சோசியல் மீடியாக்களிலும் பல சந்தேகங்கள் எழ ஆரம்பிக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவை தொடர்ந்து பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்
அனைவருக்கும் வணக்கம். சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை ஆராயாமல் விடமாட்டார்கள். இங்கே அதிகாரிகள், சிபி அதிகாரிகளும் எல்லாரும் சேர்ந்து நம் ஸ்ரீகாந்தை தன்னுடைய கஸ்டடியில் வைத்து விசாரணைகள் மேற்கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவரிடம் விசாரணை செய்வதை பார்க்கும்போது பல நடிகர்களை சிக்க வைப்பதற்கான பல பிளான்கள் இதில் இருக்கிறது. இருந்தாலும் இதை உட்கொண்டதால ஸ்ரீகாந்த் அதை யூஸ் பண்ணதால தன்னைத்தானே அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் ஸ்ரீகாந்த் மூலமாக இன்னும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கிறார்கள் அதிகாரிகள். இதில் ஒரு அரசியல் நடவண்டி தெரிகிறது என்பது எனக்கு தோன்றுகிறது. சந்தேகங்கள் மக்கள் மத்தியிலே லேசாக எழும்பிக் கொண்டே வருகிறது. எனக்கு தெரிந்த அளவில் நான் சில விஷயங்களை உங்களிடம் சொல்கிறேன், சில சந்தேகங்களை தான் உங்களிடம் சொல்கிறேன். நம்மளிடமும் சில பேர்கள் சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்ற ஒரு குரலை தான் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்படி இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் தான் இது. மக்கள் அதை திணிக்க வேண்டாம், செயல்படுத்த வேண்டாம். ஆனால் இதில் முக்கியமாக பேர் சொல்ல நான் விரும்பல. ஆனா இதுல முக்கியமாக ஒரு பெரிய நடிகர் இன்வால வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு மாஸ்டர் பிளானாக இருக்குமோ என்ற சந்தேகம் எனக்கு தெரிகிறது. அப்படி ஒரு சந்தேகம் உண்மையிலே இருக்கிறது என்றால் அந்த மாஸ்டர் பிளானுக்கு பெரிய நடிகர் சிக்க வைப்பதற்கான பல ரூல்ஸ்கள் இங்கே இருப்பதற்கான ஒரு திட்டம் நடக்கிறது என்பது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக அந்த பெரிய நடிகரை நமக்கு அமுக்கு பிடிக்கவா அல்லது அவர் மீது குற்றம் சாட்டி சில விஷயங்களை தகர்த்து விடவா என்ற சந்தேகங்களும் எழுகிறது. அந்த பெரிய நடிகர் யார், அவர் இப்போது எப்படி இருக்கிறார், அந்த நடிகரை எப்படி சிக்க வைப்பது என்று தான் இந்த தூண்டிலை ஸ்ரீகாந்த் மேலே போட்டிருக்கிறது. ஸ்ரீகாந்த் அதற்காக எதையும் உட்கொள்ளவில்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் ஸ்ரீகாந்தை வைத்து பொடி போட்டு சில மீன்களை பிடிப்பார்கள். அதை போல் சின்ன மீனை பிடித்து பெரிய மீனை பிடிக்க முயற்சி செய்வார்கள். அப்படித்தான் இந்த முயற்சி நடக்கிறது என்று எனக்கு தெரிகிறது. அந்த பெரிய மீன் யார்? அந்த பெரிய மனிதர் யார்? அவரை எப்படி இதுக்குள் சிக்க வைப்பது? அவருக்கான சில விஷயங்களை அடியோடு அழித்து விடுவதற்கான சில பிளான்கள் இருக்கிறதா? அல்லது 2026ஆம் ஆண்டு எலெக்ஷன்கள் நெருங்கி வர வர சில விஷயங்கள் இதில் தந்திரமாக செயல்படுகிறதா அப்படி என்று சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் எழுகிறது. இந்த சந்தேகங்களெல்லாம் அத்தனையும் அதிகாரிகளும் காவல்துறைகளும் கண்டிப்பாக விளக்கங்கள் தெரிவித்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த ஸ்ரீகாந்தை பிடித்து வைத்து நீங்கள் விசாரிக்கும் முறைகள் பார்க்கும்போது பல விதங்களாக இருக்கிறது. திடீரென ஒரு வலை போட்டு பிடித்த ஒரு இதாக இருக்கிறது. இதற்கு முன் எத்தனையே போதைப் பொருள் பழக்கத்தில் ஈடுபட்ட பல நடிகர்களை நமக்கு சந்தேகித்திருக்கிறோம். அத்தனை நடிகர்களை சுமார் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பார்த்துவிட்டோ இல்ல முகம் பார்த்து விட்டோ விட்டு விட்டோம் என்பதற்கான எண்ணிக்கைகளும் இங்கே இருக்கிறது. அந்த நடிகர்களை பற்றி பேர் சொல்ல நமக்கு விரும்பவில்லை. ஆனால் இந்த ஸ்ரீகாந்தை நீங்கள் பிடித்து வைத்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தும் விதத்தை பார்க்கும்போது ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பின்னால் பெரிய ஒரு இது இல்லை, அவருக்கு பின்னால் பெரிய ஒரு வலைவட்டாரங்கள் இல்லை, அவருக்கு பின்னால் அவரை காப்பாற்றுவதற்காக எந்த நடிகர்களும் முன்வராத ஒரு நடிகரை பார்த்து பாவம் பச்சை பாவத்தை நீங்கள் காலில் நசுக்கிக் கொள்வது போல்தான் இப்போது ஸ்ரீகாந்தை பிடித்து வைத்து விசாரிக்கிறார்கள். ஸ்ரீகாந்தின் குடும்பங்களை பார்த்தால் ஆன்மீகம், பக்திகள், இப்படி கோவில் குலகம் என்று அவர்கள் குடும்பங்கள் சென்று கொண்ட இடத்தில் ஸ்ரீகாந்த் இப்பேற்பட்ட ஒரு பழக்கத்தை ஈடுபட்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாக சந்தேகமாகவும் இருக்கிறது. அது மட்டுமில்ல, தன்னுடைய சந்தேகத்திற்கு பாராக அவரும் அதை ஒப்புக்கொண்டதும் பெரிய விதமாக தெரிகிறது. ஆனால் ஒப்புக்கொண்டது ஒப்புக்கொண்டதாக இருக்கட்டும், ஆனால் இன்னும் ஸ்ரீகாந்திடம் என்ன விஷயங்களை எதிர்பார்க்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் விசாரணை மேற்கொண்டு போய்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நிச்சயம் இதில் இன்வால்வ் ஆக்குறதுக்கு பல முயற்சிகள் நடக்கும். 2026 வருத வரைக்கும், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஏதாவது ஒண்ணு சிக்க வைப்பதற்கான ஒரு மாஸ்டர் பிளான் இங்கே நடக்கிறது. அதற்காக அந்த பெரிய மீன் யாருக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமோ புரியலையோ, ஆனா பெரிய மீன் யார் அவரு தயாராக இருங்கள், கவனமாக இருங்கள், நன்கு சில விஷயங்களை உணர்ந்து செயல்பட்டு கொண்டிருங்கள். உங்களை நாரடிப்பதற்காக பல திட்டங்கள் இங்கே தீட்டப்படுவது எங்களுக்கு புரிகிறது. அது உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கும் இந்த மாதிரி விளக்கங்கள் தெரியும். இதை பற்றி சந்தேகம் எனக்கு எழுவது போல் உங்களும் எழுகிறதா? அப்படி என்றால் நம்ம கமெண்ட்ல மீண்டும் சில கேள்விகளை கேளுங்கள். அதற்கான பதிலோட மீண்டும் வருவோம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.